என் பெயர் கலைவாணி. நான் பன்னிரெண்டாம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்தேன். அன்று காலை அம்மாவின் காலடியில் உட்கார்ந்து அழுது கொண்டிருந்தேன். காரணம், எனது அம்மா மிகவும் உடல்நிலை சரியில்லாமல் படுத்திருந்தார். நான் அம்மாவிடம், அம்மா, உங்களது உடல்நிலை மிகவும் கவலைக்கிடமாக உள்ளது. தயவு செய்து என்னுடன் மருத்துவமனைக்கு வாருங்கள், சென்று சிகிச்சை மேற்கொள்ளலாம் என்றேன். அம்மாவும் என்னிடம், மகளே, இவை அனைத்தும் உனக்காக மட்டுமே செய்கிறேன். சற்று பொறுமையாக இரு, எனக்கு எதுவும் ஆகிவிடாது. உன்னை தனியாக விட்டுவிட்டு நான் எங்கும் சென்று விடமாட்டேன். நீ தைரியமாக இரு என்றார். இதை கேட்ட எனக்கு அம்மாவின் மேல் கோபம்தான் வந்தது. நானும் அம்மாவிடம் சற்று கோபமாக, அம்மா, எனக்காக எதற்கு அப்படி இருக்க வேண்டும்? நீங்கள் இதை போல இருப்பதை என்னால் பார்த்து கொண்டு இருக்க முடியவில்லை. எனது மனம் கவலை அளிக்கிறது. என்னை பார்த்து கொள்ள அண்ணனும் அப்பாவும் உள்ளனர். என்னை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். தயவு செய்து என்னுடன் வந்து விடுங்கள் என்றேன். எந்த ஒரு பெண்ணாக இருந்தாலும் பெற்றெடுத்து பாசமாக வளர்த்த தாய்க்கு ஏதாவது ஆகிவிடுமோ என்ற பயம்தான் அதிகமாக இருக்கும். அம்மாவும் என்னிடம், மருத்துவமனைக்கு வருவது என்றாலே பயமாக உள்ளது. எல்லாம் சரியாகிவிடும். நீ போய் ஓய்வு எடு, என்னையும் ஓய்வு எடுக்க விடு என்றார். அதற்கு மேலும் அவரை தொந்தரவு செய்ய விரும்பவில்லை. அம்மாவின் உடல்நிலையை கருத்தில் கொண்டு நானும் ஒன்றும் பேச முடியாமல் வெளியே வந்தேன். வெளியே திண்ணையில் அப்பா பேப்பர் படித்துக் கொண்டிருந்தார். நானும் அப்பாவிடம் சென்று, அப்பா, அம்மாவின் உடல்நிலை மிகவும் மோசமாக உள்ளது. மருத்துவமனைக்கு வருமாறு நீங்கள் ஏன் அவரை வற்புறுத்தவில்லை என கேட்க, அவரோ, என்னால் முடிந்தவற்றை கூறிவிட்டேன். ஆனால் அவள்தான் வர மறுக்கிறாள். நீதான் அவளின் பாசமான மகளாயிற்றே, நீனே பேசி அழைத்து கொண்டு வா, மருத்துவமனைக்கு செல்லலாம் என்றார். அதற்கு மேலும் அவரிடம் பேசுவதற்கு ஒன்றுமில்லை. நானும் ஒன்றும் செய்ய முடியாமல் வீட்டில் உள்ள வேலைகளை பார்க்க தொடங்கினேன். அன்று முழுவதும் அம்மாவின் நினைவாகவே இருந்தது. அம்மா ஏன் இவ்வளவு அடம் பிடிக்கிறார் என்று. இரவும் வரத் தொடங்க நானும் அம்மாவிடம் சென்று அவரின் உடல்நிலையை குறித்து கேட்டுக்கொண்டிருந்தேன். என்னை பார்த்து அவர் பேச ஆரம்பித்தார். அவர் என்னிடம், மகளே, எனது அருகில் வந்து உட்கார் என்று கூற நானும் அவரின் அருகில் அமர்ந்தேன். என்னை பார்த்து சிறிதாக அவரின் கண்களில் இருந்து கண்ணீர் வர ஆரம்பித்தது. நான் சொல்வதை கவனமாக கேள். எனக்கு இதற்கு மேலும் நான் உயிருடன் இருப்பேனா என்பது சந்தேகமே. இன்னும் எத்தனை நாட்கள் உயிருடன் இருப்பேன் என்பதே தெரியவில்லை. எனது மரணம் என்னை நெருங்கி வருகிறது என்பதை மட்டும் புரிந்து கொள்ள முடிகிறது. உன்னிடம் முன்பே அனைத்து உண்மைகளையும் கூறியிருக்க வேண்டும். ஆனால் நான் என் உடல்நிலை சீரடைந்து மீண்டும் உன்னுடன் சந்தோஷமாக இருப்பேன் என்று நினைத்தேன். ஆனால் கடவுள் என்னை வெகு சீக்கிரம் அவருடன் அழைத்து கொள்வார் என்று மட்டும் புரிகிறது. இப்பொழுதுதான் நீ தைரியமாக இருக்க வேண்டும் என்றார்.
நானும் அவரிடம் அழுது கொண்டே, அம்மா அப்படியெல்லாம் பேசாதீர்கள், நீங்கள் வெகு சீக்கிரமே குணமடைந்து விடுவீர்கள் என்றேன். அம்மாவும், அந்த நம்பிக்கை எனக்கு துளி கூட இல்லை. ஆனால் எனக்கு ஒரு கடைசி ஆசை உள்ளது, அதை நீதான் நிறைவேற்றி வைக்க வேண்டும் என்றார். நானும் அவரின் அருகில் அமர்ந்து கொண்டே என்ன ஆசை என்பது போல அவரிடம் கேட்க, அவர் என்னிடம், நான் சொல்வதை பொறுமையாக கேள். எனக்கு ஏதாவது ஆகிவிட்டால் அந்த நொடியே நீ இந்த வீட்டிலிருந்து கிளம்பிச் சென்று விடு. எங்கேயாவது சென்று உனது வாழ்க்கையை தேடிக்கொள். என்னை பற்றி நீ கவலைப்படாதே. எனக்கு இறுதி மரியாதை செய்ய வேண்டும் என்று நினைக்காதே. அதற்கு மேலும் நீ இங்கிருக்க வேண்டும் என்று ஆசைப்படாதே. அது உனது உயிருக்கே ஆபத்தாக நேரிடும் என்றார். ஒருபுறம் அம்மாவை பற்றி கவலையாக இருந்தாலும் எதனால் அப்படி கூறுகிறார் என்று குழப்பமாகவும் இருந்தது. நானும் அம்மாவிடம், எதற்கு அம்மா அப்படி கூறுகிறீர்கள்? அப்பாவும் அண்ணனும் இருக்கின்றார்களே, என்னை நல்லபடியாக பார்த்து கொள்வார்கள் என்றேன். ஆனால் அவரோ சொன்னதையே தான் திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருந்தார். அப்பொழுதும் கூட, அலமாரியில் உனக்காக கொஞ்சம் பணத்தை சேமித்து வைத்துள்ளேன், அதையும் எடுத்துக்கொண்டு எங்கேயாவது சென்று விடு என்றுதான் கூறிக்கொண்டிருந்தார். நானும் அதற்கு மேல் அவரை கஷ்டப்படுத்த விரும்பவில்லை. அவரை உறங்கும்படி அறிவுறுத்திவிட்டு சரி என்று சம்மதித்து அவருக்கு ஆறுதல் கூறினேன். அவரும் சந்தோஷமாக படுத்து உறங்க ஆரம்பித்தார். நானும் எனது அறைக்கு வந்து படுத்து கொண்டேன். மறுநாள் விடியற்காலை அம்மாவின் அறைக்கு சென்று பார்க்க எனக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. அம்மாவுக்கு எவ்வளவுதான் உடல்நிலை சரியில்லை என்றாலும் விடியற்காலை எழுந்திருக்கும் பழக்கம் கொண்டவர். ஆனால் அன்று அவர் நல்ல உறக்கத்தில் இருந்தார். அம்மாவை எழுப்புவதற்கு எவ்வளவோ முயற்சி செய்தேன். ஆனால் அவர் எழவே இல்லை. பிறகு நாடி நரம்புகளை பரிசோதிக்க அவர் இறந்து போயிருந்தார். அவரின் உடல் குளிர்ச்சி அடைந்திருந்தது. நானும் அவரின் அருகிலேயே அமர்ந்து வெகு நேரம் அழுது கொண்டிருந்தேன். அப்பொழுது எனக்கு அவர் நேற்று இரவு கூறிய வார்த்தைகள்தான் வந்து போயின. எதனால் அம்மா அப்படி சொன்னார் என்று எனக்கு கடைசி வரை தெரியவே இல்லை. ஆனால் அவர் அப்படி கூறியதற்கு ஏதாவது காரணம் இருக்கும் என்று நான் முழுமையாக நம்பத் தொடங்கினேன். இதனால் வரை ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி எனது அம்மா சொன்னால் அது சரியாகத்தான் இருக்கும். இந்த முறையும் சரியாகத்தான் இருக்கும் என்று நினைத்து நான் அங்கிருந்து புறப்படுவதற்கு முடிவு செய்தேன். விடியற்காலை என்பதால் அண்ணனும் அப்பாவும் உறங்கிக் கொண்டிருந்தனர். அதை பயன்படுத்தி கொண்டு அந்த வீட்டை விட்டு வெளியேறிவிட்டேன். வெகு நேரமாக நடந்து சென்றேன். எங்கே செல்வது என்று புரியவில்லை. என் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என புரியாமலேயே வெகு தூரம் நடந்து கொண்டிருந்தேன். பிறகு அங்கிருந்த ஒரு சாலையை கடப்பதற்கு முயற்சி செய்ய விடியற்காலை என்பதால் வேகமாக வந்த ஒரு கார் என் மீது மோதி நின்றது. நானும் மயக்கமடைந்து கீழே சரிந்து விழுந்தேன். எனக்கு எதுவுமே ஞாபகமில்லை. அப்பொழுது சிலரின் குரல்கள் மட்டுமே ஒலித்து கொண்டிருந்தது. யாரோ தெரியவில்லை, ஒரு பெண் அடிபட்டு விட்டாள், சீக்கிரம் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லுங்கள் என்று மட்டும் கேட்டுக்கொண்டே இருந்தது.
கண் விழித்து பார்க்க நான் மருத்துவமனை பெட்டில் படுத்திருந்தேன். எனது கைகளில் கட்டுகளும் தலையில் தையல்களும் போடப்பட்டிருந்தது. குளுக்கோஸ் பாட்டிலும் சென்று கொண்டிருந்தது. நானும் தட்டு தடுமாறி கண் விழித்து பார்க்க எதிரே என்னை கவனித்துக் கொண்டிருந்த நர்ஸ் உடனடியாக மருத்துவரை அழைத்தார். சிறிது நேரத்தில் அங்கு வந்த பெண் மருத்துவரும் என்னை வந்து பரிசோதித்துக் கொண்டிருந்தார். பிறகு என்னிடமும் சில கேள்விகளை கேட்டார். நான் யார் என்றும் என்னுடைய பெயர் என்னவென்றும் விசாரிக்க நானும் அனைத்தையும் கூறினேன். பிறகு அவரும் என்னிடம், இரண்டு நாட்களாக நீ மயக்க நிலையில்தான் உள்ளாய். நல்ல வேளையாக உனது ஞாபகங்கள் எதுவும் போகவில்லை. நான்கு நாட்கள் நன்றாக மருத்துவமனையில் ஓய்வு எடுத்தால் எல்லாம் சரியாகிவிடும். அதன் பிறகு நீ உனது வீட்டிற்கு செல்லலாம் என்றார். நானும் அவர் கூறியதை கேட்டு அழுது கொண்டிருந்தேன். பிறகு அவர் என்ன ஆனது என்று விசாரிக்க நான் எனது அம்மா இறந்ததையும் அவர் கூறிய கடைசி வார்த்தைகளையும் பற்றி கூறினேன். அதை கேட்ட அந்த பெண் மருத்துவர் கவலையாக ஒன்றும் கூறாமல் அங்கிருந்து சென்றார். பிறகு நான்கு நாட்கள் வரை அதே மருத்துவமனையில்தான் இருந்தேன். எனக்கு ஒருபுறம் பயமாகவும் இருந்தது. அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய பணம் கூட என்னிடம் இல்லை. அம்மா இறக்கும் பொழுது அவசரத்தில் எனக்காக அம்மா சேர்த்து வைத்த பணத்தையும் எடுக்காமல் வந்துவிட்டேன். என்ன செய்வது என்று புரியாமல் வலியும் வேதனையுமாக இருந்தேன். பிறகு நான்காவது நாள் என்னை அழைத்த பெண் மருத்துவர் என்னை அமர வைத்து பேச ஆரம்பித்தார். உனது கதையை கேட்டால் எனக்கே பாவமாகத்தான் உள்ளது. உனது அம்மா எதனால் அப்படி கூறினார் என்று உன்னை போல என்னாலும் புரிந்து கொள்ள முடியவில்லை. உன்னை பார்த்தாலும் மிகவும் பாவமாகத்தான் உள்ளது. மருத்துவமனைக்கு செலுத்த வேண்டிய பணத்தை பற்றி நீ கவலைப்படாதே, அதை நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கு வேறு யாரேனும் தெரிந்தவர்களோ அல்லது சொந்தக்காரர்கள் இருந்தாலும் சொல், அவர்களிடம் உன்னை ஒப்படைத்து விடுகிறேன் என்றார். நானும் சில நிமிடங்கள் வரை அமைதியாக யோசித்து நின்றேன். பிறகு மருத்துவரிடம், எனக்கு இங்கு தெரிந்தவர்கள் என்று யாரும் இல்லை. நான் வீட்டை விட்டு அதிகமாக எங்கும் வெளியிலும் சென்றதில்லை. எனக்கு தெரிந்தவர்கள் என்றால் கிராமத்தில் உள்ள அப்பாவும் அண்ணனும் மட்டும்தான். ஆனால் இப்பொழுது அவர்களுடன் செல்ல நான் விரும்பவில்லை. என்னை ஏதாவது அனாதை ஆசிரமத்தில் சேர்த்து விடுங்கள் என்று அழுது கொண்டே கூறினேன். மருத்துவரும் என்னை கவலை தேய்ந்த முகத்துடன் பார்த்து கொண்டிருந்தார். பிறகு அவர் என்னிடம், உனக்கு விருப்பம் இருந்தால் சொல், எனது வீட்டில் வேலை பார்ப்பதற்கு ஒரு ஆள் தேவைப்படுகிறார். நீ என்னுடன் வந்து தாராளமாக தங்கிக் கொள்ளலாம் என்றார். நானும் சற்றும் யோசிக்காமல் தங்குவதற்கு பாதுகாப்பான இடம் கிடைத்துவிட்டது என்று உடனடியாக சம்மதித்தேன். பிறகு அவரும் என்னை அழைத்து கொண்டு வீட்டிற்கு சென்றார். போகும் வழியில் எனக்கு சற்று பயமாகத்தான் இருந்தது. அவரது வீட்டில் எத்தனை பேர் இருப்பார்களோ, எவ்வளவு வேலை இருக்குமோ என்று.
வீட்டிற்கு சென்று பார்க்க வீடும் அழகாகவும் பெரியதாகவும் இருந்தது. ஆனால் வீட்டில் யாருமே இல்லை. நானும் மருத்துவரிடம், வீட்டில் யாரும் இல்லையே, உங்களின் கணவரும் குழந்தைகளும் வெளியில் சென்று விட்டார்களா என கேட்க அவர் சிரித்து கொண்டே, இந்த வீட்டில் நான் மட்டுமே உள்ளேன். எனக்கு இதுவரை திருமணமாகவில்லை. அதை பற்றி நான் யோசிக்கவும் இல்லை. இப்பொழுது நீயும் வந்து விட்டாய். இந்த வீட்டில் நீயும் நானும் மட்டுமே இருக்கப் போகின்றோம் என்றார். அவர் கூறியதை கேட்டு எனக்கு ஆச்சரியமாகத்தான் இருந்தது. பிறகு சில நாட்கள் வரை மருத்துவரோடு நல்ல முறையில் பழக அவருக்கும் என்னை மிகவும் பிடித்து போனது. எனக்கு தேவையான துணிமணிகள் மற்றும் இதர பொருட்கள் அனைத்தும் அவரே வாங்கி வந்து கொடுத்தார். அவரும் என்னை மரியாதையாக நடத்தினார். எனக்கு அவரை சில நாட்களிலேயே மிகவும் பிடித்து போனது. எனது அம்மாவின் அன்பை போல அவரும் என்னிடம் அன்பை காட்டத் தொடங்கினார். நானும் ஒரு நாள் மருத்துவரிடம், எதனால் நீங்கள் இன்னும் திருமணம் செய்து கொள்ளவில்லை என கேள்விகளை கேட்க அவரின் முகம் மாறிப்போனது. எனக்கும் சற்று கஷ்டமாகத்தான் இருந்தது. தேவையில்லாமல் அவருக்கு மன கஷ்டத்தை கொடுக்கும் கேள்விகளை கேட்டுவிட்டோமோ என்று அவரும் என்னை அருகில் அமர வைத்து பேச ஆரம்பித்தார். எனக்கு இங்கிருந்து தொலை தூரத்தில் உள்ள ஒரு சிறிய கிராமம். எங்கள் வீட்டில் அப்பா, அம்மா மற்றும் நான், பிறகு எனக்கு ஒரு அக்காவும் இருந்தோம். எங்களின் பெற்றோர்கள் எங்கள் இருவரின் மீதும் நல்ல பாசமாகவும் அன்பாகவும் இருந்தனர். ஆனால் எனது அக்கா கல்லூரி படிக்கும் காலத்தில் ஒருவரோடு தொடர்பு ஏற்பட்டு அவனோடு சென்று விட்டார். இதை எனது அப்பாவாலும் அம்மாவாலும் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இவ்வளவு பாசமாக வளர்த்த பிள்ளை நம்மை ஏமாற்றி விட்டதே என மிகவும் மனவேதனை அடைந்தனர். பிறகு நானும் திருமண வயதை அடைந்தேன். என்ன ஆச்சரியம் என்றால் என்னை பெண் கேட்டு யாருமே வரவில்லை. அதற்கு காரணம் அக்காதான். ஒரு வீட்டில் மூத்த பிள்ளை ஓடிவிட்டால் இரண்டாவது பிள்ளையும் அப்படித்தான் இருப்பாள் என்று ஊரார்கள் முடிவு செய்தனர். ஒருவேளை தெரியாதவர்கள் வெளியிலிருந்து பெண் கேட்டு வந்தால் கூட ஊரில் உள்ளவர்கள் எனது அக்காவை பற்றி கூறி எனது திருமணத்தை தடுத்து வந்தனர். அதில் அவர்களுக்கு அவ்வளவு சந்தோஷம். ஒரு கட்டத்தில் நானாகவே திருமணம் வேண்டாம் என்று முடிவு செய்து படிப்பின் பக்கம் கவனத்தை செலுத்தினேன். நன்றாக படித்து மருத்துவராகவும் ஆகிவிட்டேன். எனக்கும் திருமணத்தில் மேல் இருந்த ஆசையும் போய்விட்டது. எனது அப்பா அம்மாவும் என்னை பற்றி நினைத்து ஒருவர் பின் ஒருவராக நோய்வாய்ப்பட்டு இறந்து போயினர். அதன் பிறகு அந்த ஊரில் வசிக்க மனமில்லாமல் இங்கு வந்து சிறிதாக ஒரு மருத்துவமனையை ஆரம்பித்து இப்பொழுது நல்ல நிலைமையிலும் உள்ளேன் என்றார். அவர் பேச பேச எனக்கு ஆச்சரியமாகத்தான் இருந்தது. அவர் மனதளவில் எவ்வளவு கஷ்டப்பட்டு இருப்பார் என்று நினைக்கும் பொழுது கவலையாகவும் இருந்தது. பிறகு என்னை பற்றியும் மீண்டும் ஒரு முறை விசாரித்தார். நானும் அம்மா கூறியதை அப்படியே கூற அவரும் சற்று நேர அமைதியாக இருந்துவிட்டு, உனது அம்மா சொன்னதற்கு ஏதேனும் காரணங்கள் இருக்கலாம். நாளை உனது கிராமத்திற்கு சென்று விசாரித்து விட்டு வருகிறேன். அங்கு ஏதாவது உண்மை கிடைப்பதற்கு வாய்ப்பு உள்ளது என்றார். நானும் ஒன்றும் கூறவில்லை. எனக்கும் அதை தெரிந்து கொள்ளும் ஆர்வம் இருக்கத்தான் செய்தது. சொன்னது போலவே மறுநாள் அவர் எனது கிராமத்திற்கு சென்றார். நானும் அவர் எப்படியும் உண்மையை அறிந்து கொண்டு வந்து விடுவார் என ஆர்வமாக அவருக்காக காத்திருந்தேன். மாலை நேரத்தில் மருத்துவரும் வீடு திரும்பினார். அவரோடு ஒரு மூதாட்டியும் வந்திருந்தார். மூதாட்டியை பார்த்து நான் மகிழ்ச்சியால் அவரை கட்டிப்பிடித்து கொண்டேன். காரணம், பல வருடங்களுக்கு முன்பு அந்த மூதாட்டி எங்கள் வீட்டில் வேலை செய்தவர்தான். சில வருடங்களுக்கு முன்புதான் வயதாகிவிட்டது என கூறி வேலைக்கு வருவதில்லை. சிறுவயதில் என்னை அவ்வளவு அன்பாக அவர்தான் பார்த்து கொள்வார். அவரும் எங்கள் வீட்டிலிருந்து சற்று தூரத்தில் வசித்து வருபவர்தான். அவரை பார்த்து நான் வெகு நேரமாக அழுது கொண்டிருந்தேன். அவர்தான் என்னை சமாதானப்படுத்தினார். பிறகு இருவரும் வெகு நேரமாக பேசிக் கொண்டிருந்தோம். அவரிடம் அம்மாவின் இறுதி ஊர்வலம் எப்படி நடந்தது, நான் வீட்டை விட்டு வந்த பிறகு ஊரில் உள்ளவர்களும் அப்பாவும் அண்ணனும் என்ன பேசிக்கொள்கிறார்கள் என விசாரித்து கொண்டிருந்தேன். அதற்கு அவரும், உனது அப்பா இப்பொழுது உன்மேல் அதிக கோபமாகத்தான் உள்ளார். நான் நினைத்தது போல நடந்துவிட்டது என அடிக்கடி கோபப்பட்டு கத்திக் கொண்டிருக்கின்றார் என்றார். எனக்கு அப்பொழுது குழப்பமாகத்தான் இருந்தது. என்ன நினைத்தார், எதனால் கத்திக் கொண்டிருக்கின்றார் என்று. நானும் அவரிடம் பொறுமையாக அனைத்தையும் விசாரிக்க அவர் பேச ஆரம்பித்தார். அவர் பேச பேச எனக்கு அதிர்ச்சியாகத்தான் இருந்தது. அவர் என்னிடம், நான் பல வருடங்களாக உங்கள் வீட்டில் வேலை செய்து வந்தேன் என்று உனக்கே தெரியும். நீ நினைப்பது போல உனது அண்ணன் உன்னுடைய கூட பிறந்த சொந்த அண்ணன் கிடையாது. அது உனது அப்பாவின் முதல் தாரத்திற்கு பிறந்த குழந்தைதான். உனது அண்ணனை பெற்றெடுத்துவிட்டு உனது அப்பாவின் முதல் மனைவி இறந்து போனார். உனது அண்ணனை கவனித்துக் கொள்வதற்காகத்தான் உனது அப்பா உன் அம்மாவை இரண்டாம் தரமாக திருமணம் செய்து கொண்டார். உனது அம்மா யார் என்றால், உனது அம்மா கிராமத்தில் ஒருவனை காதலித்து அவனுடன் வீட்டை விட்டு ஓடி வந்து நமது கிராமத்தின் அருகில்தான் வாழ்ந்து வந்தனர். ஒரு நாள் சமயம் பார்த்து உனது அம்மாவிடம் இருந்து நகை பணத்தை எடுத்துக்கொண்டு அவளின் காதலன் ஓடிவிட்டான். உனது அம்மா எந்த ஆதரவும் இல்லாமல் நிர்கதியாய் நின்று கொண்டிருந்தார். அப்பொழுதுதான் உனது அப்பா தனது மகனை பார்த்து கொள்வதற்காக உனது அம்மாவை அழைத்து வந்து திருமணம் செய்து கொண்டார். போக போக உனது அம்மாவை புரிந்து கொள்ள பிறகுதான் உன்னை பெற்றெடுத்தாள் உனது அம்மா. நீ பெண்ணாக பிறந்தது உனது அப்பாவிற்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. யாரிடமாவது கொடுத்து விடலாம் அல்லது கொன்று விடலாம் என்று கூட யோசித்தார். ஆனால் உனது அம்மாதான் எதற்கும் சம்மதிக்காமல் நானே பார்த்து கொள்கிறேன் என பிடிவாதமாக நின்றார். உனது அப்பாவின் எண்ணம் எங்கே உனது அம்மாவின் புத்தி உனக்கு வந்துவிடுமோ என பயந்தார். அப்படி ஏதேனும் ஆகிவிட்டால் தனது மரியாதைக்கும் கௌரவத்திற்கும் பாதிப்பு ஏற்படுமே என நினைத்தார்.
உனது அம்மா உன்னை வளர்ப்பதில் மிகவும் பிடிவாதமாக இருந்ததால் அதற்கு மேலும் ஒன்றும் சொல்ல முடியவில்லை. ஆனாலும் உன்னை தீவிரமாக கண்காணித்து கொண்டேதான் இருந்தார். நாட்கள் செல்ல செல்ல நீயும் நன்றாக வளர்ந்தாய். ஆனால் உனது அம்மாவிற்கு தான் தீராத வியாதி ஒன்று ஏற்பட்டது. அது ஆரம்பத்திலிருந்தே உனது அப்பாவிற்கும் அம்மாவிற்கும் நன்றாகவே தெரியும், உனது அம்மாவை காப்பாற்ற முடியாது என்று. உனது அப்பாவும் உனது அம்மா எப்பொழுது இறப்பார் என்று காத்திருந்தார். அதற்கு காரணம், அவர் இறந்த உடனேயே அங்கிருந்த ஒரு பணக்கார முதியவருக்கு உன்னை இரண்டாம் தரமாக திருமணம் செய்து கொடுத்து விட வேண்டும் என்று முடிவு செய்தார். இது உனது அம்மாவிற்கும் நன்றாகவே தெரியும். அதனால்தான் உனது அம்மா இறப்பதற்கு முன்னால் உன்னை வீட்டை விட்டு வெளியேறும்படி வற்புறுத்தி உள்ளார். இறந்த பிறகு உனக்கு ஏற்பட போகும் கொடுமையை அவர் தடுத்து நிறுத்த முயற்சி செய்துள்ளார். நல்ல வேளையாக அவர் நினைத்தது போலவே நீயும் வீட்டை விட்டு வெளியே வந்து விட்டாய். நீ நன்றாக இருக்க வேண்டும். இனிமேல் அந்த கிராமத்தின் பக்கம் வந்து விடாதே. இதனால் உன்னை மீண்டும் கட்டாயப்படுத்தி திருமணம் செய்து வைத்து விடுவார்கள் என்று கூறிக்கொண்டே என்னை கட்டிப்பிடித்து அழுதார். அவர் கூறியதை கேட்டு நான் அம்மாவை நினைத்து அழ ஆரம்பித்தேன். எனது அம்மா சிறு வயதிலேயே எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்து இறக்கும் பொழுது கூட என்னையும் காப்பாற்றிவிட்டார் என்று நினைத்து அவரின் மேல் இன்னும் பாசம் அதிகமாகத்தான் வந்தது. மருத்துவர் தான் என்னை சமாதானம் செய்து வைத்தார். பிறகு மருத்துவர் என்னை அவரது அறைக்கு அழைத்துச் சென்றார். அங்கு பழைய பெட்டியை திறந்து அதிலிருந்து ஒரு புகைப்படத்தை எனக்கு காண்பிக்க அதை பார்த்து நான் அதிர்ந்து போனேன். காரணம், அது பல வருடங்களுக்கு முன்பு அவரின் சிறு வயதில் எடுக்கப்பட்ட புகைப்படத்தில் மருத்துவரும் அவரது பெற்றோர்கள் மற்றும் அவரின் அக்காவும் இருந்தார். அந்த அக்கா வேறு யாரும் அல்ல, எனது அம்மாதான். சிறு வயதில் பார்ப்பதற்கு அச்சு அசலாக என்னைப் போலவே இருந்தார். அப்பொழுதே எனக்கு புரிந்துவிட்டது, மருத்துவர் எனது சின்னம்மா என்று. மருத்துவர் பேச ஆரம்பித்தார். உன்னை அடிபட்டு மருத்துவமனைக்கு வந்த முதல் நாளே உன்னை பார்த்து நான் அதிர்ச்சி அடைந்தேன். சிறுவயதில் எனது அக்காவை பார்ப்பது போலவே இருந்தது. பிறகு உனது இரத்த மாதிரிகளையும் எனது இரத்த மாதிரிகளையும் எடுத்து பரிசோதித்து பார்க்க அதில் நாம் இருவரும் நெருங்கிய உறவுகள் என்று காண்பித்தது. நானும் ஆச்சரியப்பட்டு போனேன். அப்பொழுதே எனக்கும் புரிந்து போனது, நீ எனது அக்காவின் பிள்ளையாகத்தான் இருக்க வேண்டும் என்று. நானும் எனது அக்காவை பற்றி தெரிந்து கொள்ள ஆவலுடன் காத்திருந்தேன். ஆனால் நீ சுய நினைவிற்கு வந்த பிறகு அக்கா இறந்து விட்டாள் என்ற துயரமான செய்தியை தெரிவித்தாய். நானும் சற்று கலங்கித்தான் போனேன். பல வருடங்களாக அவளை என்றாவது ஒரு நாள் பார்ப்பேன் என்று நினைத்திருந்தேன். கடைசியில் அவள் இறந்து விட்டாள் என்ற செய்தியை கேட்க எனக்கு கஷ்டமாகத்தான் இருக்கிறது. இதனால் வரை அவள் எங்கேயாவது சந்தோஷமாக இருப்பாள் என்று தான் நினைத்திருந்தேன். ஆனால் அவளுக்கு இப்படியாகும் என்று நான் நினைக்கவில்லை. நீ கூறிய பிறகுதான் அவளை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் அதிகமானது. நானும் கிராமத்தில் சென்று விசாரிக்க ஆரம்பித்தேன். ஆரம்பத்தில் உன்னைப் போலவே நானும் உனது அப்பாதான் எனது அக்காவின் காதலன் என்று நினைத்தேன்.
ரகசியமாக உங்கள் வீட்டில் வேலை செய்த இவரையும் தேடி பிடித்து அவரிடம் சென்று விசாரிக்க அவர்தான் உண்மையை கூறினார். அவர் கூறியதை நானும் சில பேரிடம் விசாரிக்க அவர்களும் அதுதான் உண்மை என்றனர். பிறகுதான் இவரையும் இங்கு அழைத்து வந்தேன். பல கனவுகளுடன் காதலனை நம்பி சென்ற எனது அக்கா கடைசியில் ஏமாற்றப்பட்டு உனது அப்பாவை திருமணம் செய்து கொண்டு இப்பொழுது இறந்தும் போய்விட்டாள். அந்த கடவுள்தான் உன்னை என்னிடம் அனுப்பி வைத்துள்ளார். உன்னை பாதுகாக்க வேண்டியது எனது கடமை. இனிமேல் நீ ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. உனக்கு எதுவாக இருந்தாலும் இந்த சின்னம்மா பார்த்து கொள்வேன். கவலைப்படாம தைரியமாக இரு என என்னை ஆறுதல் படுத்தினார். நானும் அவரை கட்டிப்பிடித்து அழுது கொண்டிருந்தேன். பிறகு சின்னம்மா தான் என்னை அன்பாக கவனித்து கொண்டார். எங்கள் வீட்டில் வேலை பார்த்த வயதான பாட்டியும் எங்களுடனேயே சில வருடங்கள் இருந்தார். பிறகு வயது மூப்பின் காரணமாக அவரும் இறந்துவிட்டார். சின்னம்மா என்னையும் பெரிய படிப்பாக படிக்க வைத்தார். அவரை போலவே மருத்துவராக ஆக்க வேண்டும் என்று வெளிநாடுகளுக்கு சென்று என்னை படிக்கவும் வைத்தார். அவர் நினைத்தது போல நானும் பெரிய மருத்துவரானேன். அம்மாவிடம் கிடைத்த அன்பு அனைத்தும் சின்னம்மாவிடமிருந்து கிடைத்தது. சின்னம்மா எனக்கு நல்ல இடத்தில் மாப்பிள்ளை பார்த்து திருமணமும் செய்து வைத்தார். நானும் இப்பொழுது மகிழ்ச்சியாக சின்னம்மாவுடன் கணவன் குழந்தைகள் என வாழ்ந்து வருகிறேன். நன்றி.